வணக்கம், நான் ettiyappacholan. நண்பர்களுக்கு வணக்கம், நான் ettiyappacholan. ஏதோ லைவ்ல பிரச்சனை இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. நான் லைவ் போட்ட உடனே டக்குன்னு எண்டாகி போச்சு. சரி வாங்க, நம்ம நாட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வங்க தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்குது, ஏன் மாணவர் போராட்டமானது உச்சம் தொட்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், வங்கதேசம் ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதுமே வந்து ஊரடங்கு போடப்பட்டிருக்குதுன்னு நல்லா தெரியும். அங்கங்கே வன்முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து இருக்கிறது. கிட்டத்தட்ட நான் பேசிட்டு இருக்கிற அந்த தருணம் வரைக்கும் 105 பேருக்கு மேலானவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னும் உயிர் பலியானது அதிகரிக்கும் என்று சொல்றாங்க. காவல்துறையினருக்கும் இராணுவத்துக்கும் மாணவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு சண்டை வங்கதேசத்தில் நடந்து கொண்டிருக்கு. இந்த சண்டை திடீர்னு எதற்காக ஏற்பட்டது? வங்கதேசம் முழுவதும் எதற்காக முடக்கத்தை வந்து அறிவிக்க வேண்டும்? அந்த அளவுக்கு தேசிய பிரச்சனையாக எது உருவெடுத்து இருக்கிறது? எதனால இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குது? இந்திய அரசாங்கமானது இந்த வங்கதேசத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற போராட்டம் தொடர்பாக என்ன கருத்தை தெரிவித்திருக்கிறது? ஆனால் தமிழக அரசாங்கம் மட்டும் அதிரடியாக களத்தில் இறங்கியிருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 145 பேர் என்று நினைக்கிறேன் வங்கதேசத்தில் மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் பல பேர் அங்கே தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வங்கதேசத்தை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? இன்டர்நெட்டை முடக்கி போட்டாங்க, போக்குவரத்து எல்லாம் ஒட்டுமொத்தமாக முடங்கி போய்விட்டது. அதனால அவங்களால எந்த பகுதிக்கும் வெளியேற முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லையும் சரி விமான நிலையத்திலும் அப்படியே காத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று வேற blue screen of death software நிறுவனத்தில் ஏற்பட்ட மைக்ரோ சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தொடர்பாக ஒட்டுமொத்தமாக கணினியே வந்து பார்த்தீங்கன்னா முடங்கி போய் கிடந்தது. அதனால நம்ம மாணவர்களும் வெளியேற முடியாமல் தகவல் தெரிவிக்க முடியாமல் ஒட்டுமொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா முடங்கி போய் அதிர்ச்சிக்குள்ளாகி கிடந்தாங்க ஒரு இடத்துல. ஆனால் இன்னைக்கு தமிழக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய தமிழக மாணவர்களையும் தமிழர்களையும் மீட்பதற்காக உதவி என்ன அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏங்க, இந்த வங்கதேசத்தில் யாராவது சிக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நாட்டை சேர்ந்த 2000 பேருக்கு மேலானவர்கள் அங்கே மாட்டிட்டு இருக்காங்க. அதில் 267 பேரை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம் வழியாகவும் இந்த வடகிழக்கு மாநிலங்கள் வழியாகவும் மீட்பதற்கான முயற்சியை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆன் the ஸ்பாட்டுக்கு நம்ம போனோம்னா வாகனத்தை அனுமதிக்கணும். ஆனால் நாடு முழுவதும் எதற்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வாகனம் மட்டும் போய் அங்கே எப்படி கூட்டு வருது? விமான சேவையிலேருந்து எல்லா சேவைகளும் வந்து பார்த்தீங்கன்னா முடங்கி போயிருக்கு. ஏன் கேளுங்களேன், மாணவர் போராட்டமானது உச்சம் தொட்டதுனால பல விமான நிலையங்களுக்கு தீ வச்சு விட்டாங்க. பல கல்வி கூடங்கள்ல இருந்து கடைகள்ல இருந்து அரசு அலுவலகங்கள் வரைக்கும், ஏன் அந்த நாட்டு பார்லிமெண்ட் வரைக்கும் தீ வச்சு விட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து வங்கதேசத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. சரி, பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்ற, இந்தியர்களும் தமிழர்களும் பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னு சொல்ற, ஆனா வங்கதேசத்துல அப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட என்ன காரணம்?
அடிப்படையில் வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன நாடு. ஆனால் மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட குறைந்தபட்சம் 17 கோடிக்கு மேலானவர்கள் இருப்பாங்க. அதுலேயும் இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் 22 கோடி பேர் இருக்காங்க. அந்த நாடு எவ்வளோ பெருசு, அதில் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு வங்கதேசம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சின்ன இந்தியாவுடன் ஒப்பிடுகின்ற போது மேற்கு வங்காளம் போன்ற ஒரு சின்ன மாநிலத்தில் 17 கோடி பேர் இருந்தால் அங்கே இருக்கின்ற வளங்களும் நலங்களும் இருப்பிடங்களும் எவ்வளோ சிக்கலாக இருக்கும், எவ்வளோ வாழ்வாதார போராட்டங்கள் இருக்கும். இதில் வேற மியான்மர்லேருந்து ரோஹிங்கியா முஸ்லீமை வேற துரத்தி அனுப்பிவிட்டாங்க. அவங்க வந்து வங்கதேசத்தில் வந்து தஞ்சம் புகுந்திருக்காங்க. ஆனால் வங்கதேச அரசாங்கமானது எங்கள் நாட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, நீ என் மதக்காரனாவே இருந்தாலும் இங்கே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வங்கதேசத்துக்கு சொந்தமான வங்காள விரிகுடாவில் இருக்கக்கூடிய கலாம் தீவில் கொண்டு போய் அவங்கள வச்சிருப்பதாக ஒரு தகவலுங்க நமக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இப்படி எல்லாரும் வாழ்வாதாரத்துக்காக போட்டி போட்டு கொண்டிருக்கின்ற போது அந்த நாட்டு அரசாங்கமானது மாணவர்களுக்கான இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, அது வேலைவாய்ப்பு கல்வியில இருந்தாலும் சரி, ஒரு பாகுபாடை கடைபிடிக்கிற மாதிரி இருப்பதாக அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் போராட்டத்தில் களத்தில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. நியாயமான இடஒதுக்கீடை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமாக பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒன்று அரசுக்கு ஆதரவானவர்கள், இன்னொன்று அரசுக்கு எதிராக இருக்கிறவர்கள். ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் இவ்வளோ பெரிய வன்முறைகள் ஏற்பட்டிருக்குது. சரி, இடஒதுக்கீடுல என்னையா பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது 1971 நம்ம இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடன் சண்டை போட்டு மேற்கு வங்காளத்தில் இருந்து பாகிஸ்தானில் இருந்து இந்த வங்காளதேசத்தை ஒரு தனி நாடாக பிரித்து கொடுத்தாங்க. அதுக்கு முன்பாக வங்கதேசம் என்பது பாகிஸ்தானுடைய ஒரு அங்கம் கிடையாது என்று சொல்லிவிட்டு நிறைய பேரும் அந்த நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக போராடினாங்க. 1971 சுதந்திரம் அடைஞ்சது. இப்படி அந்த நாட்டுக்காக போராடினவங்க அந்த நாட்டில் எவ்வளோ பேர்ரா அப்படின்னு சொன்னால் இன்றைய பொழுதுல அந்த நாட்டு மக்கள் தொகையில் 0.2%. எவ்வளோ? 0.2%. ரொம்ப கிட்டத்தட்ட 17 கோடி பேர் அங்கே மக்கள் தொகை இருக்குன்னு வச்சுங்களேன். 0.2% என்கின்ற போது 1,75,000 பேர் இருப்பாங்க. அவ்வளோதான் அந்த நாட்டில் சுதந்திரத்துக்காக போராடினவங்க இப்போ இருக்கிறவங்க, 1971 இப்போ இருக்கிறவங்க. இதில் என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா 1,71,000 பேருக்கு வந்து அங்கே வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் இடஒதுக்கீடு 30%, கிட்டத்தட்ட பாதிக்கு நெருங்கிறதா இல்லையா? இடஒதுக்கீட்டில் சுதந்திரத்துக்காக போராடினவங்களுக்கு 30% கொடுத்துட்றாங்களாம் 1,75,000 பேருக்கு. மீதி இருக்கின்றதை தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் பிரித்து கொள்ள வேண்டுமா? அதுலேயும் மேற்கு வங்காளத்தில் பெண்களுக்கென்று 10% தனியாக ஒதுக்கணும். அப்படி பார்க்கும்போது 40% வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக போயிடுது. ஆனால் மேற்கு வங்காளத்தில் பூர்வ குடிகள் இருக்கிறாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தை சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து முஸ்லீம் சமூகமாக இருந்தால் கூட அதிலேயே கேட்டகரிகள் இருக்கிறாங்க. இதில் சுதந்திரத்துக்காக போராடினவங்களுக்கு மட்டும் 30% என்கின்ற பொழுது அந்த நாட்டில் எல்லா வேலை வாய்ப்பிலும் சரி சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்களுடைய வாரிசுகளே இருக்கிறாங்க. மற்ற மாணவர்கள்லாம் படித்து என்ன பண்ணுறது? வேலை வாய்ப்பு இல்லாமல் என்ன பண்ணுறது? அங்கே மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ பார்த்தாலும் நம்ம நாட்டு பகுதியே எனக்கு வாயில் வருதுங்க, என்னை மன்னிச்சிடுங்க. வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் மிஞ்சி போச்சுன்னா ஜவுளித்துறை, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சணல், கோணிப்பைன்னு சொல்கிறோம் இல்லையா, சாக்குப்பை, அது தயாரிப்பு. இது ரெண்டு தான் பிரதானம். உணவு உற்பத்தியா கிடையாது, உப்பு உற்பத்தி தான் இருக்குது. இந்த மூன்று அடிப்படை தொழில்களை வச்சு தான் அந்த நாடு முன்னேற வேண்டும். எல்லாவற்றுக்கும் இந்தியாவை தான் சார்ந்திருக்கிறாங்க. இதில் அரசாங்க வேலைக்கு போக வேண்டும் என்றால் இடஒதுக்கீடு முறையாக வேணும். அதனால் இந்த போராட்டம் என்பது 2018க்கு முன்பாக கூட வெடிச்சது வங்கதேசத்தில். அப்போ இருக்கின்ற அரசாங்கமானது சரிங்க, சுதந்திரத்துக்காக போராடினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடஒதுக்கீடை குறைச்சிட்டு மீதி இருக்கின்ற இடஒதுக்கீடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிரித்து கொடுப்போம். எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள், இந்நாட்டு குடிமக்கள் தானே, எல்லாரும் நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தானே உழைக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தணுமா இல்லையா, அதை உறுதிப்படுத்தணுமா இல்லையா? அதனால் இடஒதுக்கீடு பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2018 இந்த சுதந்திரத்துக்காக போராடுறவங்களுக்கு 30% இருக்கு இல்லையா, அந்த பழைய இடஒதுக்கீடை நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் மீண்டும் தேர்தலில் ஷேக் ஹசீனா நினைக்கிறேன் அங்கே வெற்றி பெற்றவங்க, அவங்க வெற்றி பெற்ற பிறகு 2018 நிறுத்தி வைத்திருந்த அந்த இடஒதுக்கீடை மீண்டும் அமலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்படி அமலுக்கு கொண்டு வந்த பிறகு மாணவர்கள் பாதிப்படைவாங்க இல்லையா? படிச்சுவன் பாதிப்படைவானா இல்லையா? இன்றைக்கி தான் இன்ஜினியரிங் படிப்புக்கெல்லாம் மதிப்பெல்லாம் போச்சு. அடிப்படை வேலைக்கு கூட இடஒதுக்கீடு வேணுமா இல்லையா? அதனால் சுதந்திரம் அடைந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ சலுகைகள் கொடுத்துருப்பீங்க, பதவிகளை கொடுத்துருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்தா கௌரவத்தை படுத்தி விட்டு அவங்களுக்கென்று 1% 2% கொடுத்தீங்கன்னா கூட பரவாயில்ல, 30% சொலையாக தூக்கி கொடுத்தா எப்படிங்க இது நாட்டினுடைய ஒட்டுமொத்த குடிமக்களும் புறக்கணிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் மாணவர்கள் வந்து போராட்டத்தில் மீண்டும் பழைய இடஒதுக்கீடை அமுல்படுத்துறதுனால இந்த பிரச்சனை வந்திருக்கு. இந்த சட்டத்தை திரும்ப பெற்றுவிட்டு இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சரியாக எல்லோருக்கும் பிரித்து கொடுக்குறோம் அப்படின்னு அறிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன், வங்கதேசத்தில் இந்த பிரச்சனையை ஒழிஞ்சிடும். ஆனால் இங்கே இருக்கிற பிரச்சனையே வேற. ஒரு தரப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒதுக்கீடு போதும், இதுக்கு மேலான ஒரு இடஒதுக்கீடு தேவையில்லை, புதுசான இடஒதுக்கீடு தேவையில்லை அப்படின்னு ஒரு 50% மாணவர்களும் படித்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு சார்பாக போராடுறாங்க. இன்னும் பாதி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கிடையாது கிடையாது, சுதந்திரத்துக்காக பாடுபட்டார்கள் என்பதுக்காக நம்ம எவ்வளோ மரியாதை செஞ்சிருக்கோம், ஆனால் எல்லோருக்கும் பிரிங்க இடஒதுக்கீடு அப்படின்னு பாதி மாணவர்கள் போராடுறாங்க. இப்போது அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்துக்கு எதிராகவும் மாணவர்கள் போராடுறதுனால ஓ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டையா ஒரு முடிவுக்கு வரட்டையா அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிவிட்டு எல்லா போக்குவரத்து சேவையும் முடக்கிட்டு எல்லா அலுவலகத்தையும் முடக்கிட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் லாக்டவுனில் போட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தில் வன்முறைகள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்குது.
மாணவருக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு 105 பேர் இறந்திருக்கிறார்கள். நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசுக்கு ஆதரவாக போராடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சமேனும் அறிவு இருக்கா? சுதந்திரத்துக்காக போராடினவங்கள மதிக்கணும் தான். ஆனால் அதுக்காக இடஒதுக்கீடு 30% தான் கொடுக்குறது, ஒரு 10% மாற்றுங்க, மீதி 90% இருக்கும் இல்லையா? அந்த 90% ஒரு 60% வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு ஒரு 30% பொது ஒதுக்கீடாக வச்சுருக்கலாமே. ஏன்னா எப்போதும் சரி நம்ம நாட்டில் கூட வந்து பாருங்கள், ஓபிசி, அதுக்கு பிறகு எஸ்சி எஸ்டி, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கேட்டகரி, இந்த மாதிரி மூன்றாக பிரிச்சிருக்காங்க. நம்ம நாட்டில் 50% இடஒதுக்கீடுக்கு மேலே இருக்கக்கூடாது என்று ஒரு வரையறை இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் வங்கதேசத்தில் சுதந்திரத்துக்காக போராடினவங்களுக்கு ஒரு 10%, மற்றபடி எல்லா சமூகங்களுக்கும் சேர்ந்து ஒரு 50%, ரெண்டும் சேர்த்தா 60% போய்தா, பெண்களுக்கு ஒரு 10%, 70%, 30% வந்து பார்த்திங்கன்னா வங்கதேசத்தில் ஓப்பன் கேட்டகரி விட்டுட்டாங்கன்னா யாரும் சண்டை போட தேவையில்லை. எல்லா மாணவர்களுக்கும் படித்தவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அரசு துறையிலும் சரி தனியார் துறையிலும் வேலை கிடைக்கும். அதெல்லாம் செய்யாத போக வச்சு தான் இன்றைக்கி வங்கதேசம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது. இந்த மாதிரியான இடஒதுக்கீடு எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கல்ல. சுதந்திரத்துக்காக போராடின குடும்பத்துக்கு 30% இடஒதுக்கீடு அப்படின்னா என்ன தெரிகிறதுன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் இடத்துலேருந்து நம்ம சுதந்திரமே பெற முடியாது, அடிமையாகத்தான் இருப்போம் அப்படின்னு வந்து ரொம்ப மனசில் ஆழமாக ஊறி போயிருக்கும் போல இருக்குது வங்க தேசத்தில் இருந்த அரசியல் தலைவர்களுக்கு. ஆனால் அதையெல்லாம் முறியடித்து இந்தியாவுடைய ஆதரவை பெற்று வங்கதேசத்தை தனி நாடாக பெற்று தந்தவர்களுக்கு இன்னைக்கு நிம்மதி பெருமூச்சு வந்ததுனால மொத்த இடஒதுக்கீடும் அவங்களுக்கே தரணும் என்று எண்ணம் வந்திருக்கு. அதுலேயும் ஷேக் ஹசீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தந்தையார் காலத்திலேருந்து இந்த விஷயங்கள்லாம் பார்த்து வளர்ந்தவங்க இல்லையா, அதனால் அந்த இடஒதுக்கீடை அப்படியே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை இடஒதுக்கீடை மாற்றி அமைச்சோம்னா சுதந்திரத்துக்காக போராடினவங்க தான் அரசியல் களத்தில் வலிமையாக இருக்கிறாங்க வங்கதேசத்தில், அவருடைய தயவு இல்லைன்னா நம்ம வந்து வாக்குகளை பெற முடியாது, அதனால் அவங்க தாஜா பண்ணிக்கிட்டு அந்த இடஒதுக்கீடு அப்படியே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களா என்னவோ தெரியல. ஆனால் வங்கதேச பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு பிரச்சனை தான். சரி, எப்போது முடிவுக்கு வரப்போகுது? அந்த நாடும் நம்ம பக்கத்துல இருந்து அமைதியாக எப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற போது, எல்லாருக்கான எல்லாரும் கிடைக்கும் என்றதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. கமெண்ட்ஸ் எழுதுனீங்க, அதெல்லாம் என்னால் படிக்க முடியல, ரொம்ப கத்தி வேற பேசிட்டேன். இந்த கண்ணு எல்லாம் ஆப்ரேஷன் பண்ண முடியல, ரொம்ப வலிக்குது, மன்னிச்சிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.